South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம். ரெண்டாயிரத்தி எட்டுல நாட்டையே உலுக்கிய ஒரு குண்டுவெடிப்பு, மாலேகான் குண்டுவெடிப்பு சம்பவம். அந்த வழக்கு பதினேழு ஆண்டுகளாக நடந்து இப்போது தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த தீர்ப்புல குற்றஞ்சாட்டப்பட்ட ஏழு பேருமே பாஜக எம்பி பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட ஏழு பேரும் விடுதலை செய்யப்பட்டிருக்காங்க. இது எப்படி நீங்க பார்க்குறீங்க? உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்னதுல?
வழக்கே இறுதி கட்டத்தை எட்டிட்ட பிறகு இதுல முதற்கட்ட பார்வை நமக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்கு? இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மூன்று குண்டுவெடிப்புகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. மும்பையில ஒரே நேரத்தில் நடந்த அல்லது ஒரே ஆண்டில் நடந்த இரண்டு குண்டுவெடிப்புகள், அதற்கடுத்து இரண்டு ஆண்டுகள் கழித்து நடந்த ஒரு குண்டுவெடிப்பு. அதுல ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த மாட்டுங்கா உட்பட பல ப- பகுதிகளிலே தொடர்ந்து நடந்த சீரியல் பிளாஸ்ட். அந்த சீரியல் பிளாஸ்டில் வந்து ஆஹ், கிட்டத்தட்ட நூத்தி எண்பத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டார்கள் ரெண்டாயிரத்தி ஆறில் நடந்த பிளாஸ்ட். அதே ரெண்டாயிரத்தி ஆறில் நீங்க சொல்ற அந்த மசூதியுடைய பிளாஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தான் நட- நடந்துச்சு. எல்லாரும் வந்து ஷபே பராத் என்கின்ற தன்னுடைய ஒரு இஸ்லாமிய அடிப்படையில் இறந்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்துவிட்டு இரவு முழுக்க பிரார்த்தனை செய்வார்கள். செஞ்சுட்டு ஒரு ஒன்னே முக்கா போல வெளியே வரும் பொழுது அப்படி குண்டு வெடிச்சதுல வந்து இறந்த அத்தனை பேரும் இஸ்லாமியர்கள், நாற்பத்தி ஏழு பேர். அதே போல அதுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுல மாலேகான் திரும்ப குண்டு வெடிக்குது. அதுவும் மாலேகான் தான். ரெண்டாயிரத்தி எட்டுல குண்டு வெடிக்குது. அதுலதான் ஆறு பேர். அதுதான் மோட்டார் பைக்.
ம்.
அதுலதான் இப்ப வந்திருக்கிற தீர்ப்பு. ரெண்டாயிரத்தி எட்டுடைய வழக்குக்கு தான் இப்ப வந்திருக்கு.
ம்.
ரெண்டாயிரத்தி ஆறு வழக்கிலும் இதே பிராக்யா சிங் தாக்கூர் தான். ரெண்டாயிரத்தி எட்டு வழக்கிலும் இதே பிராக்யா சிங் தாக்கூர் தான். இது இந்த வழக்கை வந்து ஒரு முழுமையான கண்ணோட்டத்தோடு பார்த்தாதான் சரியா இருக்கும். ஏன்னா சமீபத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு அந்த தொடர் குடு தொடர்வண்டி தொடர் வெடிகுண்டு வழக்கு ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த அஹ், தொடர்ந்து வெடிக்குது, ட்ரெயின்ல வெடிக்குது. அப்படி வெடிக்கும் போது ப்ரெஷர் குக்கர் வச்சு வெடித்ததாக உடனடியாக கைது செய்யப்பட்ட அனைவரும் இஸ்லாமியர்கள். ரெண்டாயிரத்தி ஆறில் மசூதியில் வெடித்தவுடன் கைது செய்யப்பட்ட அனைவரும் இஸ்லாமியர்கள். ரெண்டாயிரத்தி எட்டில் மாலேகானில் பைக்ல வெடிச்சு இப்ப இந்த வழக்கு, இதிலும் கைது செய்யப்பட்ட அனைவரும் இஸ்லாமியர்கள்.
ம்.
முதல் முதலாக ரெண்டாயிரத்தி ஆறு வழக்கிலும் இந்த ரெண்டாயிரத்தி எட்டு வழக்கிலும் இது இஸ்லாமியர்கள் அல்ல என்று கண்டுபிடிப்பதற்கு பத்து வருடங்கள் ஆயிருச்சு இந்த வழக்குல. இந்த ரெண்டாயிரத்தி ஆறு மாலேகான், ரெண்டாயிரத்தி எட்டு மாலேகான், அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறு ட்ரெயின் பிளாஸ்ட், மொத்தம் மூணு இன்சிடென்ட் இருக்கு. இப்ப இந்த ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி எட்டு இருக்கு இல்லையா, இந்த வழக்குல வந்து ரெண்டுலையுமே இஸ்லாமியர்கள் தான். முதல்ல SIM Student Islamic Movement of India தடை செய்யப்பட்ட மாணவர் அமைப்பு ஒன்று இருக்கு. அந்த மாணவர் அமைப்பை சார்ந்தவர்கள் தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள் தான் அதுல கைது செய்யப்படுறாங்க.
கைது செய்யப்பட்ட உடனேயே அவர்கள் இல்லை, இது செய்தது சாஃப்ரான் டெரரிசம், ஹிந்துத்துவா டெரரிசம் என்று கண்டுபிடித்தவர் உலகின் மா என்னை பொறுத்தவரை உலகின் மிகச்சிறந்த மாவீரன் ஹேமந்த் கர்கரே. தன்னுடைய உயிருக்கே ஆபத்து வரும் என்று தெரிந்தாலும் ஹேமந்த் கர்கரே வந்து இதை செய்தாரு. அப்பதான் வந்து அபினவ் பாரத் அமைப்பு, பிராக்யா சிங் தாக்கூருடைய அபினவ் பாரத் அமைப்பு, பிரவீன் தொகாடியா, அதே மாதிரி இந்த புரோஹித், இவர்கள் எல்லோரும் வந்து பார்வைக்குள்ள வர்றாங்க. இதுல ஆர் எஸ் எஸ் தலைவர் உட்பட எல்லாரையும் உள்ள கொண்டு வர்றாங்க. இதுல ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஆர் எஸ் எஸ் தலைவர் பத்தி நீ வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுன்னு சொன்னாங்க, நாங்க கொடுக்க மறுத்தோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இந்த வழக்குகள்ல. இதுல நம்ம கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இதுல உடனடியாக மூன்று பிளாஸ்டிலுமே கைது செய்யப்பட்டவர்கள் வெறும் இஸ்லாமியர்களாக தான் இருந்தாங்க. மாலேகான் குண்டு வெடிப்பில் கைது செய்யப்பட்ட இஸ்லாமியர்கள் அவர்கள் இல்ல, இது செஞ்சது வந்து பிராக்யா சிங் தாக்கூர் தான் அப்படின்னு தெரிய வரத்துக்கு பத்து வருஷம் ஆயிப்போச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ரெண்டாயிரத்தி ஆறு நடந்த ட்ரெயின் பாம்பு பிளாஸ்ட் நடந்து முடிஞ்சு அதுல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து எம்சிஓசிஏ கோர்ட்ல ஆரம்பத்துல ஸ்பெஷல் கோர்ட் நடக்குது, Maharashtra control of organised crime act M C O C A வழக்குல வந்து அந்த சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து அந்த வழக்கு நடந்து அதில் பன்னெண்டு இஸ்லாமியர்களில் ஐந்து பேர் வந்து தூக்கு தண்டனையும் ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனையும் கொடுத்து, அதுல ஒருத்தர் கொரோனால செத்தே போயிட்டாரு தண்டனை வாங்கினவர். அந்த பன்னெண்டு பேரும் வந்து அப்பீலுக்கு வந்து ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் வரும்போதுதான் அப்பீல்ல இந்த பதினோரு பேரும் சாட்சாத் குற்றமற்றவர்கள் தான் என்று உறுதிப்பட அறுதியிட்டு உறுதியாக நீதிமன்றம் கூறி இப்போ ஆயிருக்காங்க அப்பீல்ல. இங்க மாலேகான் குண்டுவெடிப்பை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டில் இருந்து நடக்கின்ற வழக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வழக்கு நடக்குது, இடையில பத்து வருஷத்துல தான் இவங்க மாட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு வாக்குல தான் இவங்க மாட்டவே செய்யறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் பார்வை இவங்க மேல திரும்புது. இவங்க மேல திரும்பின பிறகு இப்ப ட்ரையல் கோர்ட்லயே இவங்க எப்படி விடுதலை ஆகுறாங்க அப்படின்னு சொன்னா, அந்த வெடித்த பைக் வந்து பிராக்யா சிங் தாக்கூர் தான், அது உறுதியா எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அதனுடைய சேசிஸ் நம்பரை ப்ராப்பரா ட்ரேஸ், ஏங்க ஒரு குழந்தைக்கு கூட தெரியும் வெடிச்ச பைக்குடைய சேசிஸ் நம்பர் எப்படிங்க கன்ஃபார்மா உறுதிப்படுத்த முடியும்? ஆனா அது யாருடையது என்று ப்ரிலிமினரி இன்வெஸ்டிகேஷன்ல தெளிவா தெரிஞ்சது அது பிராக்யா சிங் தாக்கூர் தான் அப்படின்னு ஒண்ணு. ரெண்டாவது, இதற்காக வெடிகுண்டுகளை கொடுத்தவர் யார்? நீங்க வந்து ஹேமந்த் கார்கரே வந்து ராணா அயூப் வந்து முன்னாள் இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க. அந்த இன்டர்வியூல வந்து நான் அதையும் படிச்சேன் ஃபுல்லா, அந்த அவங்களே அந்த இன்டர்வியூ போட்டிருந்தாங்க. அந்த இன்டர்வியூல வந்து ஹேமந்த் கார்கரேட்ட கேட்பாங்க, ஆர்மி வந்து உங்களுக்கு சரியா ஒத்துழைச்சாங்களா? ஏன்னா இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறவர் வந்து ஒரு ஆர்மி ஆபீசர், ஒரு கர்னல் அப்படிங்கிறதுனால அவரை வந்து இல்ல, அவர் வந்து அவர் ஒரு கண்ணியம் காத்துக்கிட்டு இல்ல ஆர்மில ப்ராப்பரா தான் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ம். ம்.
இன்னைக்கு கர்னல் புரோஹித் வந்து இன்டர்வியூ தரும்போது சொல்றாரு, எனக்கு ஆர்மியோட சப்போர்ட்ல தான் நான் வந்து வெளியே வந்தேன். அப்ப வெடிபட்ட பொருட்கள் வெடிபட்ட பொருட்கள் ஆர்மி இதுதான், ஆர்மில இருந்து எடுத்து வந்து கொடுத்தது கர்னல் புரோஹித் தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ஓகே.
வெடி வெடி வெடிய வெடி வெடிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட பைக்கு, ஆறு பேர் உயிர் போன அந்த ரெண்டாயிரத்தி எட்டு வழக்குல வெடிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பைக்கு பிராக்யா சிங் தாக்கூர் தான், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் பிராக்யா சிங் தாக்கூர் கைது செய்யப்பட்டதற்கு பின்னால் தனக்கு கேன்சர் இருப்பதாக நீதிமன்றத்திலே பொய் சொல்லி பிணை பெற்றார். ஏன்னா முக்கிய குற்றவாளி. அப்போ நீங்க மற்ற வழக்கு, நீங்க சாதாரணமா தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியணும் அப்படின்னு சொன்னா, செந்தில் பாலாஜி வழக்குல பிணை தந்தா அவர் மினிஸ்டரா கண்டினியூ பண்ணக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. ஏன் சொல்லிச்சு?
ஏன் தவறு, அவர் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அதனால
ஆஹ் அவர் வந்தா அவர் ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டர், அவர் வந்தா வந்து எவிடன்ஸை டேம்பர் பண்ணிடுவாருன்னு.
ம் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணிடுவாரு.
ஆனா இந்த தீவிரவாதி இவங்க வெளியே வந்து எம்பி ஆகுறாங்க, அவர்களை எம்பி ஆக்குறாங்க. இவங்க எம்பியா இருந்த காலகட்டத்துல இந்த தீவிரவாதிகள் இவர்கள் எம்பியாக இருந்த காலகட்டத்தில் எவிடன்ஸை டேம்பர் பண்ண மாட்டாங்களா? கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு விட்னஸ் வந்து ஹாஸ்டைலா இருக்கிறாங்க. முப்பத்தாறு பேர் பிறல் சாட்சியாக மாறி இருக்கிறார்கள். செந்தில் பாலாஜிக்கு ஒரு நியாயம், பிராக்யா சிங் தாக்கூருக்கு ஒரு நியாயம். அப்ப அடிப்படையில் நீதிமன்றம் இந்த நீதிமன்றத்துடைய தீர்ப்புல வந்து ஒரு ஒரு வாசகம் ரொம்ப முக்கியமானது இந்த வழக்குல. அவர் சொல்றாரு, நீதிபதி சொல்றாங்க, எந்த மதமும் தீவிரவாதத்தை போதிக்கவில்லை அப்படின்னு நீதிபதி சொல்றாரு.
ம் ம்
இந்த வழக்குல இது இந்த வார்த்தை தேவையானா நீங்களே சொல்லுங்க, இந்த வழக்குல இந்த வார்த்தை தேவையா? இந்த வழக்குல இந்த வார்த்தை தேவையா? உங்க கருத்து என்ன?
இல்ல, குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீங்க சொல்றது போல ஒரு சாஃப்ரான், அவங்க வந்து இந்துத்துவ ஐடியாலஜியோட இருக்கிறாங்க அப்படின்றப்போ இது அதன் காரணமாக தான் வைக்கப்பட்டிருக்கின்றப்போ இது வந்து மதம் சார்ந்து நம்ம போகக்கூடாது, மதம் கிடையாது, தீவிரவாதத்திற்கு மதம் கிடையாதுன்ற வார்த்தையை ப- பயன்படுத்துறாரு நீதிபதி.
ஏன்னா இந்தியாவிலேயே முதன்முறையாக சாஃப்ரான் டெரரிசம்னு வந்தது இதை வச்சுதான். முத முதல்ல இந்தியாவில் நடந்த அனைத்து குண்டுவெடிப்புகளையும் இஸ்லாமியர்களோடு தொடர்புபடுத்திய போது முதன் முதலாக அது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் வந்து அப்பாவிகளாகத்தான் இருக்கிறாங்க. இந்த குண்டுவெடிப்புகளில் பெரும்பான்மையாக இந்தியாவில் நடத்தப்பட்ட குண்டுவெடிப்புகள் பின்னணியில் இருந்து செயல்பட்டது சாஃப்ரான் டெரரிசம் தான் என்பதை கிராக் செய்த வழக்கே பிரக்யா சிங் தாக்கூருடைய வழக்கு தான். உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. இதைத்தான் இன்னைக்கு மகாராஷ்டிரா சிஎம் தேவேந்திர ஃபட்னாவிஸ் இன்னைக்கு சொல்லியிருக்காரு. There is no such thing called saffron terrorism. Today it has arrived. இன்னைக்கு நம்ம அந்த இடத்துக்கு வந்துட்டோம். சாஃப்ரான் டெரரிசம் ஒண்ணு இல்லவே இல்லை. காங்கிரஸ் இவ்வளவு நாளா வந்து இந்து மக்களை இழிவுபடுத்தியது. ஏண்டா எது எதுக்கு தான் மட்டகரமான அரசியல் பண்ணணும்னு உங்களுக்கு விவஸ்தையே இல்லையாடா? காங்கிரஸ் இது நாள் வரைக்கும் இந்து மக்களை இழிவுபடுத்தியது. இந்து இந்துக்கள் என்னைக்குமே வந்து பொறுமைசாலிகள் தான் கண்ணா. இப்ப இந்த அப்பீல்ல வந்து எப்படி எப்படி எல்லாம் நீதிமன்றம் சொல்லி இந்த பதினோரு இஸ்லாமியர்கள் குற்றமற்றவர்கள், அப்பீல்ல நீதிமன்றம் சொன்ன வார்த்தையை நீங்க அப்பீலில் நீதிமன்றம் சொன்ன வார்த்தையை நீங்க கவனிச்சீங்கன்னா, அதாவது இஸ்லாம் இந்த தொடர் வண்டி தொடர் வண்டி வெடிகுண்டு வழக்கில ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த அந்த ட்ரெயின் பாம்பு பிளாஸ்ட்ல நூத்தி எண்பத்தி ஏழு பேர் நடந்த அந்த வழக்குல சொல்லும் போது நீதிமன்றம் ஒரு வார்த்தையை பயன்படுத்துது. Punishing the actual perpetrator of a crime is a concrete and essential step toward curbing criminal activities. யார் உண்மையான குற்றவாளிகளோ அவர்களை பணிஷ் செய்வதுதான் நீங்க கிரிமினல் ஆக்டிவிட்டிஸை கர்ப் பண்றதுக்கான நடவடிக்கையை நம்ம எடுத்துக்க முடியும். ஆனா But creating a false appearance of having solved a case by presenting the accused have been brought to justice gives a misleading sense of resolution. அதை விட்டுட்டு எவனையாவது ஒருத்தனை வடிச்சு கொண்டு வந்துட்டு இவன் தான் இந்த தப்பை செஞ்சான் அப்படின்னு சொல்றது மிஸ்லீடு பண்ணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. இப்ப பிராக்யா சிங் தாக்கூர்
இப்ப இந்த மாலேகான் குண்டு வெடிப்புலையும் நீதிபதி அதான சொல்லியிருக்காரு, அதாவது குற்றஞ்சாட்டப்பட்டவர்கள்.
அப்படி சொல்லலையே, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. அதாவது கிரெடிட் ஆஃப் டவுட் இருக்குல்ல, சந்தேகத்தினுடைய பலனை இவருக்கு கொடுக்கிறேன், சந்தேகத்திற்கு இடமின்றி என்னை அவள் நிரூபிக்க முடியாம போயிருச்சு.
ம் ம்
ஏன் நிரூபிக்க முடியாம போயிருச்சு? இப்பதான் நீங்க கான்டெக்ட்ல வரணும். இப்ப நான் இன்னும் கூட சொல்றேன். இப்ப நான் வந்து இன்னொரு முக்கியமான என்ன சொல்றது, ஒரு பண்டோரா பாக்ஸ் வந்து ஒண்ணு தூக்கி ஒண்ணு அவுத்து விடுறேன், ஒண்ணு பாருங்க. ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பர் அவுட் பண்ற மாதிரி ஒண்ணு சொல்றேன். இந்த ரெண்டாயிரத்தி ஆறு பாம் பிளாஸ்டில் கைது செய்யப்பட்டு இன்றைக்கு அப்பாவிகள் என்று விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பதினோரு இஸ்லாமியருடைய விடுதலைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் சென்றது மகாராஷ்டிரா அரசு. சரியா?
ம் ம்
எம்சிஓசியை போயிருக்கு. வாதம் என்ன வைக்கப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தில் என்றால், நாளைக்கு எம்சிஓசி மேல மரியாதை இல்லாம போயிரும், இப்படி எல்லாம் விடுதலை ஆயிட்டாங்கன்னா, உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கிற அந்த ரிமார்க்ஸ் இருக்குல்ல, என்னடா காட்டு என்னென்ன ரிமார்க்ஸ் இப்ப இப்ப காட்டினாலும் இது ஒரு ரிமார்க் தான். எம்சிஓசியை வந்து டாடரா கிழிச்சிருச்சு நீதிமன்றம். உயர் நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து டாடரா கிழிச்சு விட்டுருச்சு. அப்ப இந்த அசிங்கத்தை சுமந்துக்கிட்டு எம்சிஓசியை சுத்துனா நாளைக்கு எம்சிஓசி மேலேயே மரியாதை இருக்காது அப்படின்னு இவர்கள் பயப்படுறாங்க. அதையே உச்சநீதிமன்றம் சொல்லுது, நாளைக்கு எம்சிஓசி மேலேயே மரியாதை இல்லாம போயிரும், அதனால இந்த இதை வந்து இப்ப ஸ்டே பண்றோம், இவங்களுடைய விடுதலையை ஸ்டே பண்றோம், ஆனா அவங்க அவங்க அவங்களை கைது பண்ணி திரும்ப உள்ள வைக்க வேண்டியது இல்ல, வழக்கை வந்து திரும்ப நடத்துவோம், இங்க அப்பீல்ல பார்ப்போம், சுப்ரீம் கோர்ட்ல பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்கல்ல.
ம்
அப்ப எம்சிஓசியாவது மகாராஷ்டிரா என்கின்ற ஒரு மாநிலத்துக்கு சம்பந்தப்பட்டது, என்ஐஏ இந்தியா முழுக்க சம்பந்தப்பட்டது.
ம் ம்
நாளைக்கு என்ஐஏ மேல இருக்கிற மரியாதையே போயிரும் அப்படின்னு என்ஐஏ பிராக்யா சிங் தாக்கூர், கர்னல் கர்னல் புரோஹித் உட்பட அனைவருடைய விடுதலைக்கு எதிராக உச்சநீதிமன்றம் செல்லுமா?
இந்த மாலேகான் குண்டுவெடிப்புல என்னையே தன்னுடைய இறுதி வாதத்துல சொல்றது என்னன்னா, இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய மாலேகான் பகுதியை தேர்ந்தெடுத்து அங்க குண்டுவெடிப்பு நடத்தி ஒரு பதற்றத்தை உருவாக்கணும், வகுப்புவாத பதற்றத்தை உருவாக்கணும் அப்படின்றதான் இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர்களுடைய நோக்கமாக இருந்திருக்கு.
ம். ம். ம்.
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சாட்சியங்கள் அடிப்படையில இவர்கள் தான் செய்திருக்கிறாங்க அப்படின்ற உறுதியில இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனை இந்த நீதிமன்றம் கொடுக்கணும்னு என்னைய சொல்லுது இல்லையா? அப்ப அதை அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அந்த சொன்னது நீதிமன்றம் ஏத்துக்குது ஒண்ணு. ஆனா இப்ப வேற என்ன செய்யும் என்ஐஏ? இல்ல இல்ல இவங்களுக்கு எல்லாம் சம்பந்தமே இல்ல, நாங்க என்ஐஏ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆளுங்க, பிராக்யா சிங் தாக்கூரை விட்டுருங்க, எங்களுக்கு அப்படிதான் மோடிஜி சொல்லி அமிச்சாருன்னு சொல்லுவாங்களா? அப்படிதான் சொல்லுவாங்க. அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கும் சப்ஸ்டான்ஷியேட் பண்றதுக்கும் வைக்கப்பட்ட வாதங்கள் என்ன? சந்தேகத்திற்கிடமின்றி அதை நிரூபித்திருக்க வேண்டியது யாருடைய கடமை?
சந்தேகத்திற்கிடமின்றி இன்னைக்கு நிரூபிக்க முடியலங்கிறதுக்காகத்தான் கிரெடிட் ஆஃப் டவுட், சந்தேகத்தினுடைய பலனை அவருக்கு தரங்குறாங்க. ஆனால் மாறாக அதான் நீங்க புரிஞ்சுக்கணும், ரெண்டு அக்யூட்டலுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு. இங்க இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்ட போது அந்த அக்யூட்டலுக்கான காரணமாக நீதிமன்றம் சொன்னது என்னென்னலாம் சொல்லுச்சு? கோயர்ஸ் கன்ஃபெஷன், நீங்க வற்புறுத்தி அவங்க கிட்ட, யாரு அப்பாவி இஸ்லாமியர்களிடத்திலே வற்புறுத்தி அவர்களுடைய வாக்குமூலத்தை வாங்கி இருக்கிறீர்கள். அப்படி வாங்கும் பொழுது அவர்களை பெல்ட்டால் அடித்திருக்கிறீர்கள், அவருடைய கால்களை இரண்டு கால்களை கூறாக பிரித்திருக்கிறீர்கள், அவர்களின் மீது வந்து மின்சாரத்தை பாய்ச்சிருக்கிறீர்கள், அவர்களை தூங்க விடாமல் அவர்களை தொந்தரவு செய்திருக்கிறீர்கள். இதெல்லாம் நான் என் வாயால சொல்லல, King Edward Memorial and Baba ஹாஸ்பிட்டலினுடைய medical ரிப்போர்ட்டோட இதை சொல்றோம். உச்ச நீதி உயர் நீதிமன்ற நீதிபதி இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு சொன்ன வார்த்தை. இந்த மாதிரி பிரக்யா சிங் தாக்கூர் வழக்குல சொல்லல, அதை நீங்க கவனிச்சுக்கணும். நான் தான் சொல்லிட்டேன், நீங்க இங்க விட்டுங்க கதைய. என்ஐஏ உச்ச நீதிமன்றம் செல்கிறதா இல்லையான்னு பாப்போம். அங்க இஸ்லாமியர்கள் என்பதனால உடனடியா உச்ச நீதிமன்றம் போனீங்கல்ல, அதுக்கு என்ன சொன்னீங்க? எம்சிஓசி மேல மரியாதை போயிரும் அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா அந்த ரிமார்க்ஸுக்கு? இப்ப இங்க என்ஐஏ மேல இருக்கிற மரியாதை போயிரும், அதனால இந்த வழக்கை வந்து நம்ம உடனடியா அப்பீலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு இந்த வழக்கை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தினுடைய அமர்வு நீதிபதிகள் முன்னால டூ ஜட்ஜஸ் பெஞ்சிலேயோ அல்லது அதுக்கு மேல உள்ள ஜட்ஜஸ் பெஞ்சிலேயோ கொண்டு போறீங்களான்னு பார்ப்போம். அதற்கு பிறகு அங்கேயும் விடுதலை ஆச்சுன்னு சொன்னா உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இது கொண்டு போறீங்களான்னு பார்ப்போம். அப்பதான் இந்த ரெண்டுக்குமான நியாயம் உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எம்சிஓசியை எடுத்து சாங்ஷன் பண்ணதே தப்பு. Not less than rank of D I G D G D I G வந்து இந்த வழக்கை விசாரிச்சிருக்கணும். அந்த வழக்கை வந்து இந்த வழக்கு not less than rank of D I G வந்து போலீஸ்ல இந்த வழக்கான சாங்ஷன் கொடுத்துருக்கணும். ஆனா இந்த வழக்கை எடுத்ததுக்கு பின்னால ஒரு மாசம் கழிச்சுதான் இதுக்கான சாங்ஷனே வருது. சோ எம்சிஓசியை எடுத்ததே தப்பு என்றும், அதே மாதிரி இன்னொரு முக்கியமான சொல்ல விஷயம் சொல்லுச்சு, எவிடன்ஸை வந்து எப்படி அழிச்சிங்க அப்படின்னும் போது பிரக்யா சிங் தாக்கூர்ல இந்த மாதிரிலாம் வழக்குல இந்த மாதிரிலாம் இல்ல. ஆனா இஸ்லாமியர்கள் சம்பந்தப்பட்ட வழக்குல அவர்களுக்கு வந்து பாகிஸ்தானோட தொடர்பு இருக்குது என்றெல்லாம் இவங்க சொன்னாங்க. அப்படின்னும் போது இந்த தொடர்பை நிரூபிக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? குறைந்தபட்ச நடவடிக்கையான சிடிஆர் கூட போடலைங்க இந்த வழக்குல. அந்த ரெண்டாயிரத்தி ஆறு ட்ரெயின் பாம் பிளாஸ்ட் வழக்குல கைது செய்யப்பட்டவங்க மேல அவங்களுடைய கால் டீடைல் ரெக்கார்ட்ஸ் எடுப்பாங்கல்ல, கால் டீடைல் ரெக்கார்ட்ஸ் கூட எடுக்கல. குறைஞ்சபட்சம் அவங்களுடைய ஒரு கால் ரெக்கார்டை கூட இவங்க எடுக்கல அப்படிங்கிறது எந்த என்ன கொடுமை அப்படின்னா, அக்யூஸ்ட் அந்த அந்த வழக்குல வந்து இந்த இஸ்லாமியர்கள் அக்யூஸ்டா இருந்தாங்க இல்லையா, அந்த ரெண்டாயிரத்தி ஆறு ட்ரெயின் பிளாஸ்ட் வழக்குல, அதுல வந்து அக்யூஸ்டுங்க கேக்குறாங்க, எங்க கால் ரெக்கார்டு எடுக்க சொல்லுங்க, நாங்க எதுக்கு பாகிஸ்தானோட தொடர்புல இருக்க போறோம். ஆனா கடைசி வரைக்கும் எம்சிஓசி ஒரு வழக்கே நடத்தி முடிச்சிருக்கு, கால் ரெக்கார்டே எடுக்காம, அக்யூஸ்டுங்களுடைய சிடிஆரே போடாம வழக்கு விசாரணை முடிச்சு அஞ்சு பேருக்கு தூக்கு, ஏழு பேருக்கு ஆயுள் தண்டனை வரைக்கும் கொடுத்துருந்துருக்காங்க. ஆனா இங்க ஒரு ஊர்ஜிதம் செய்யப்பட்ட பிளாஸ்ட் ரெக்கவர் ஆயிருக்குது. கவர்மெண்ட் பயன்படுத்துற, ஆர்மி பயன்படுத்துற ஆயுதங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குது இந்த பிளாஸ்ட்ல. அப்ப கண்டிப்பா ஒரு ராணுவ அதிகாரி தான் இதுல தொடர்பு இருக்கணுங்கிறது உறுதியா தெரியுது. இவங்க ரெண்டு பேரு தான் அப்படிங்கிறது கன்ஃபார்மா தெரியுது. இதுல சந்தேகத்திற்கிடமான வகையில் இதை கண்டுபிடித்த ஹேமந்த் கர்கரே மும்பையில் ஒரு அட்டாக் நடக்குது. அந்த அட்டாக்ல அஜ்மல் கசாப் வந்ததாக சொல்லப்படுகிறது. அதை பாக்குறதுக்கு இவர் போறாரு. இங்க இருந்து போனா ஒரு நாட்டினுடைய ஏடிஎஸ் இவ்வளவு பெரிய ஒரு துணை இயக்குனர் அவர் உள்ள போறாரு. உள்ள போனா தரமற்ற புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட்டை போட்டிருந்ததுனால அந்த துப்பாக்கி ரவை வந்து அவருக்கு உள்ள பாஞ்சு இறந்துடுறாரு. இன்ன இன்னைக்கு வரைக்கும் யாரு கர்கரேவை கொன்றது யாருங்கிறது பெரிய சர்ச்சையா இருக்கு. அப்ப இந்தியாவிலேயே எங்கு குண்டு வெடித்தாலும் அதற்கு முஸ்லிம்கள் தான் காரணம் என்கின்ற ஒரு ஒரு மிக அவலமான ஒரு நிலையை இந்தியாவில் மாற்றி அமைத்த ஒரு மாவீரன் வந்து ஹேமந்த் கர்கரே. அப்பதான் அடடடே ஹிந்துத்வா டெரரிசம், சாஃப்ரான் டெரரிசம் அப்படின்னு உலக மக்களுக்கு தெரிய வந்தது. இன்னைக்கு இன்னைக்கு எவ்வளவு நேக்கா செய்ய வேண்டிய எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இதே மகாராஷ்டிராவினுடைய நாண்டெட் நீதிமன்றத்திலே யஷ்வந்த் ஷிண்டே தாக்கல் செய்த பிரமாண பத்திரங்கள். யஷ்வந்த் ஷிண்டே அப்படிங்கிற முன்னாள் ஆர் எஸ் எஸ் காரர் வந்து ஒரு அபிடேவிட் ஃபைல் பண்ணாரு. யாரும் மறந்துருக்க மாட்டாங்க. அந்த அபிடேவிட்ல தெளிவா சொன்னாரு, எந்தெந்த இடங்களில் எல்லாம் மகாராஷ்டிரால நாங்க வெடிகுண்டு பயிற்சி எடுத்தோம், செய்யறதுக்கு தான் நாம கட்டளையிடப்பட்டிருக்கோமே தவிர நீ அதிகப்படியா கேள்வி கேட்காத எனக்கு சொன்னாங்க. அப்புறமா தான் எனக்கு புரிஞ்சது, வெடிகுண்டு வெடித்தாலே அதற்கு காரணம் காங்கிரசுடைய கையாலாகத்தனம் தான், நாங்கள் வந்து இந்த வெடிகுண்டுலாம் வெடிக்காம பார்த்துக்குவோம் என்று பாரதிய ஜனதா கட்சியால் பிரச்சாரம் செய்ய முடியும் என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்றெல்லாம் சொல்லி ஒரு ஆர் எஸ் எஸ் முன்னாள் பணியாளரே அனைத்து விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு இதற்கு பின்னணியில நாங்க தான் இருக்கிறோம் என்பதை ஒத்துக்கிட்டு வந்து ஒரு அபிடவிட் ஃபைல் பண்ணா அதை ஏற்றுக்கொள்ள நீதிமன்றம் மறுத்து விட்டது என்பதுதான் கசப்பான உண்மை. அதை ஏத்துக்கிறதுக்கு நீதிமன்றம் மறுத்துருச்சு, நாண்டு நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இன்றைக்கு ஒரு ரொம்ப சிம்பிள், நான் ஆரம்ப ஏற்கனவே சொன்னதை சொன்னதையே திரும்பவும் சொல்லி முடிக்கலாம்னு தான் ஆசைப்படுறேன். அந்த அப்பாவி இஸ்லாமியர்கள் கிட்டத்தட்ட தன்னுடைய வாழ்க்கையில் பத்தொன்பது வருடம் சிறையில் கழித்து விட்டு வெளியே வந்த பின்னால் அதில் அந்த வழக்கு அந்த வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டவர்களில் மிக முக்கியமான ஒருவர் இன்னைக்கு ஹைகோர்ட் போயிருக்கார். இந்த வழக்கை வந்து முறையா விசாரிக்கணும், ரீஇன்வெஸ்டிகேட் பண்ணணும். ஜெயில இருந்து வந்தோன்னா ஐயோ வந்ததே போதும்னு ஓடல அவன், நான் செய்யலையா இந்த குற்றத்தை, குற்றம் செஞ்சவனை கண்டிப்பா பிடிக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த வழக்குல இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த வழக்கு அந்த வழக்கும் தொடர்பு இருக்கிறதுனால தான் இந்த வழக்குடைய அப்பீலை பத்தி நான் அடிக்கடி சொல்றேன். இதுல முக்கியமா என்ன அப்படின்னா சிடிஆர் போடல அப்படிங்கிறது முக்கியமான கொடுமை. அதுல ஹைகோர்ட்ல அந்த ஜட்ஜஸ் கேட்டாங்க, நீதிமன்ற நீதிபதிகளுடைய அமர்வு என்ன தெரியுமா கேட்டுச்சு, எல்லாம் சரிதான்பா, நீங்க ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்கீங்கல்ல, ஒரே மாதிரியான டேர்ம்ஸ் வந்து எல்லாரோட ஸ்டேட்மெண்ட்லயும் இருக்கு, இது எப்படி? இது கூட பரவாயில்ல பாலாஜி, உங்களுக்கு இன்னொன்னு சொல்றேன் கேளுங்க, ஒரு கூத்து காமெடிய. இந்தியாவே திரும்பி பார்த்த நூத்தி எண்பத்தி ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்ட ஒரு கொடூர மனிதநேயமற்ற தீவிரவாத தாக்குதல்ல கைது செய்யப்பட்டவர்களுக்கு ஸ்டேட்மெண்ட் எடுத்து எழுதியிருக்கிறான். ஒரே மாதிரியான கிராமட்டிக்கல் மிஸ்டேக், ஒரே மாதிரியான இலக்கண பிழை எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட்லயும் இருந்திருக்கு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? கேலி கூத்தாக்கி வச்சிருக்கானுங்க நீதித்துறையை, கேலி கூத்தாக்கி வச்சிருக்கானுங்க. இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக காட்ட வேண்டும், அதற்கு இந்துத்துவா பயங்கரவாதிகளே இஸ்- இஸ்லாமியர்களே ஒரு பக்கம் சும்மா இருக்கிறான் அப்படின்னா அவன் பேர்ல இவனுங்களே பண்ணி, இப்ப சமீபத்துல கூட ஒரு அமெரிக்கன் பிளைட்ல எதுலயோ ஒண்ணுல வந்து ஒருத்தன் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் கத்தனான் தெரியுமா?
ம்.
புடிச்சு பார்த்தா அவன் நம்ம ஊர் சங்கி.
ஆமா.
அப்புறம் அப்புறம் பார்த்தா அவன் முஸ்லீமே இல்ல. கிடைக்கிற கேப்ல எல்லாம் இதான் எங்க இருந்து தொடங்குது அப்படின்னா இஸ்மாயில் என்ற பச்சை குத்திய கோட்சேயனுடைய அந்த அயோக்கியத்தனத்திலிருந்து இது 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 ஆரம்பிக்குது. எனவே அப்ப இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நீதிமன்றம் இந்த இந்த அப்பீல்ல கேட்டதும் இந்த ட்ரையல்ல கேட்காம விட்டதும், குறிப்பாக நான் லாஸ்ட் பட் not least அதையே சொல்லி முடிப்பேன். எந்த குற்றச்செயலுக்கும் மதம் காரணம் இல்ல, எந்த மதத்து எந்த மதமும் தீவிரவாதத்தை போதிக்கல என்று இந்த வழக்கில் அவர் சொல்வதற்கு என்ன காரணம் வந்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்க என்ஐஏ தவறிவிட்டது. வெறும் வாய்ஜாலங்களில் ஒரு உச்சபட்ச தண்டனை வேண்டும் என்று கேட்டதெல்லாம் வேற விஷயம். அதற்கு முன்னாலேயே இந்த வழக்குல இருந்து பிரக்யா சிங் தாக்கூர் உட்பட இன்னும் ஒரு நாலு பேரை விடுவிக்கணும், மொத்தம் அஞ்சு பேரை விடுவிக்கணும் என்று நீதிமன்றத்தில் இவர்கள் கேட்டபோது நீதிபதி, அப்ப இருந்த நியாயமான நீதிபதி என்ன சொன்னார்னா, இந்த நாலு பேரை விடுவிச்சிடுறேன், ஆனா பிராக்யா சிங் தாக்கூர் வந்து நீதி விசாரணைக்கு உட்பட வேண்டும் என்று சொன்னதுதான் இதற்கு மிக முக்கியமானது ஒரு காரணம். இதற்கு பின்னால் இப்ப அதான் லா- கடைசி அதை சொல்லணும். நம்ம இவர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் இப்ப வந்து என்ன சொல்றாரு, சாஃப்ரான் டெரரிசம்னு சொன்னதுக்கு காங்கிரஸ் தான் வெக்கப்படணும், இந்துக்கள் பொறுமையானவர்கள், இனி சாஃப்ரா இனி சாஃப்ரான் டெரரிசம்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் வந்து ஒரு நேர்மையான எவனா ஒருத்தன் இருந்தானா இல்ல அந்த ஆளுக்கா தோணுச்சான்னு தெரியல. அப்ப இஸ்லாமிய தீவிரவாதம் மட்டும் சொல்றீங்களே, அது எங்க இருந்து நொட்டுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க சொல்லலைங்க, அது அமெரிக்காவில் இரட்டை கோபுரம் இடிக்கப்பட்டதுல இருந்து அந்த பேச்சு சொல்லிட்டு வருதுன்னு சொன்னா பாருங்க ஒரு பதிலு. அங்கதான் நிக்கிறான் தேவேந்திர. ஒரு குறி தீவிர குறிப்பிட்ட சமூகத்தை தீவிரவாத பட்டம் சுமத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நாடகங்கள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றன என்பதுதான் உயர்நீதிமன்றத்திலே நடந்த இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வில் கிடைத்த அந்த மேல்முறையீட்டு மனுவினுடைய முடிவும் சொல்கிறது. இன்னைக்கு விடுதலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பிராக்யா சிங் தாக்கூர் கர்னல் புரோஹித்துடைய விடுதலையும் சொல்கிறது. இனி அவங்க உடனடியாக சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போன மாதிரியே இந்த வழக்குக்கும் உயர்நீதிமன்றத்துல அப்பீல் போகணும். போனாதான் இதுல யாருடைய தொடர்பும் இல்ல, பாஜகவுடைய அழுத்தம் இல்ல என்பது வெளிப்படையாக.